சிறப்பு முகாம் என்னும் சித்திரவதை முகாமை இடித்து மூட வலியுறுத்தி நடந்து கொண்டிருக்கிற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லோரும் சொன்னது போல எதற்காக இது சிறப்பு முகாம் என்ற பெயர் என்று தெரியவில்லை. கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஈழத்தமிழர்கள் அகதிகள் முகாமில் தங்க வைக்கப்பட்டிருந்தா அவர்களுக்கு வந்து சிரமம் ஏற்படுகிறது, அதற்கென்று தனியாக ஒரு முகாமை அமைத்து அந்த முகாமுக்குள்ளே அவர்கள் சுயமாக சமைத்து சாப்பிட்டு சுதந்திரமாக உலாவ வேண்டும் என்று நல்ல நோக்கத்தோடு இந்த சிறப்பு முகாமை கொண்டு வந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு முறை கூட சிறப்பு முகாமுக்கு சென்று பார்த்திருக்க வாய்ப்பு கிடையாது. கலைஞருக்கு பிறகு வந்த அவர் மகன் ஸ்டாலின் இந்த சிறப்பு முகாமுக்கு போய் சென்றிருக்க வாய்ப்பு கிடையாது. ஆனால் சிறையினுடைய கொடுமை என்ன, சிறை எப்படியெல்லாம் ஒரு மனிதனை சிதைக்கும் என்று மரியாதைக்குரிய ஐயா கலைஞருக்கும் தெரியும், ஐயா ஸ்டாலினுக்கும் தெரியும். தமிழ்நாடு முழுக்க கலைஞர் அவருடைய மகன் ஸ்டாலினுக்கு ஒரு ஒரு கண்காட்சி வச்சாங்க, புகைப்பட கண்காட்சி. அந்த கண்காட்சியில ஒருத்தர் கீழே படுத்திருப்பாரு, அவர் கையை ரெண்டையும் பிடிச்சுக்கிட்டு ஒரு காவலர் அப்படி மிதிக்கிற மாதிரி. நான் கூட ஏதோ மசாஜ் சென்டர்ல வந்து மசாஜ் பண்றாங்க போல நினைச்சேன் முதல்ல பார்த்த உடனே. அப்புறம் தான் தெரிஞ்சது ஸ்டாலின் மிசாவில இருக்கும் போது போலீஸ் மிதிச்ச போட்டாவான். அப்ப ஸ்டாலின் அவர்களை மிசாவில போலீஸ் மிதிச்ச அந்த புகைப்படத்தை காட்சிப்படுத்தி மா தமிழ்நாடு முழுக்க வச்ச உங்களுக்கு சிறையின் வதை கொடுமை தெரியும். அப்படி தெரிந்திருந்தும் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஜெயிலிருந்து வெளியே வந்த ஒருத்தனை ரெண்டு வருஷமா முடக்கி வச்சிருக்கீங்களே, குறைந்தபட்ச மனிதநேயமோ அற குறைந்தபட்ச மனிதநேயமோ குறைந்தபட்ச இரக்கமோ குறைந்தபட்ச அறமோ மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இல்லை என்றுதான் தோன்றுகிறது. நான் சிறைத்துறை அதிகாரிகளையோ காவல்துறை அதிகாரிகளையோ குறை சொல்ல முடியாது. உண்மையிலே அவங்க பாவம். அவங்க நம்ம கிட்ட சொல்றது எங்களுக்கு இவங்களை வந்து இவ்வளவு சித்திரவதைப்படுத்தணும், ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல நூறு காவலர்கள் மத்தியில உடை மாத்த வைக்கணும், ஒரு நடைபயிற்சி பண்ண கூட இடமில்லாத இடத்துல வைக்கணும் அப்படின்னு எங்களுக்கு கொஞ்சம் கூட தோண. உண்மையிலேயே இந்த சிறை நடக்கிற கொடுமைகளை எதிர்த்து நாம போராடியதை விட மோகன்ராம் என்கிற சிறை அதிகாரி போராடினார். அவருக்கு என்னுடைய ராயல் சல்யூட். அவர் போராடியதற்காக இன்றைக்கு அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இரண்டு ஆண்டுகள் அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டாலும் நாம் தமிழர் கட்சியின் ஆட்சியில் வருகிற பொழுது தமிழ்நாடு சிறைத்துறை கண்காணிப்பாளராக அவர் மாற்றப்படுவார் மாற்றப்படுவார். அவரை பாண்டி அதிகாரி நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து நல்ல அதிகாரி எப்படி தேர்ந்தெடுக்கிறது? எவெல்லாம் திமுக ஆட்சி எதிர்த்து சஸ்பெண்ட் ஆகிறானோ அவெல்லாம் நல்ல அதிகாரி. நீங்க ஓய்வு பெற்றுக்கலாம் எங்க ஐயா சகாயம். Seeman அண்ணன் ஆட்சிக்கு வந்தால் அவர் தலைமைச் செயலராக வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. இறையன்ப ஓய்வு பெற்றுக்கலாம், ஐயா சைலேந்திர பாபு ஓய்வு பெற்றுக்கலாம். யார் யாரெல்லாம் நேர்மையாக இருந்து ஓய்வு பெற்றார்களோ, சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்களோ, டிஸ்மிஸ் செய்யப்பட்டார்களோ, நாங்கள் ஒன்னும் பல்லு புடுங்கி பல்வீர் சிங்க சஸ்பெண்ட் செஞ்சு போடுற ஆட்சி கிடையாது எங்க அண்ணாச்சி.
ஸ்டெர்லைட்டை சுட்டுக் கொண்ட சைலேஷ்குமார் யாதவ் யாதவையோ கபில்குமார் சரத்கரையோ கொண்டு போய் ஆட்சியில் பதவியில் வைக்கிற ஆட்சி கிடையாது எங்கள் ஆட்சி. நேர்மையான அதிகாரிகள் ஊழலை தடுப்பதற்காக, லஞ்சத்தை ஒழிப்பதற்காக, காட்டு மணல் கொள்ளை தடுப்பதற்காக, கனிம வள கொள்ளை தடுப்பதற்காக யாரெல்லாம் போராடி சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்களோ, டிஸ்மிஸ் செய்யப்பட்டார்களோ அவர்களை தேர்ந்தெடுத்து எங்க ஆட்சியில் உட்கார வைப்போம். நீ ரமணா படத்தை பார்த்துட்டு கைத்தண்ணல, Seeman வந்தா பதினஞ்சு ரமணா படத்தை நேர்ல பார்த்த மாதிரி இருக்கும். அப்படி வைப்போம். எங்க அண்ணன்மார்கள் இன்னும் இரண்டு ஆண்டுகள் அவர்கள் தங்களுடைய உடல்நலத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஆட்சி கெஞ்சினாலும் கதறினாலும் விடமாட்டான். அவர்கள் ஸ்டான் சாமியை பிடித்து வைத்துக் கொண்டு அவருக்கு உறிஞ்சு குழாய் கேட்ட போது கூட தரல. அந்த ஸ்டான் சாமியை பிடித்து வைத்த மத்திய அரசாங்கம் பாசிச அரசாங்கம் என்றால் திமுக அரசாங்கத்துக்கு என்ன பெயர்? நாற்பது கிலோ எடை குறைஞ்சு போச்சுன்னு சொல்லி சாந்தனுக்கு சொல்றாங்க. அண்ணன் ஜெயக்குமாருக்கு கண் பார்வை போயிருச்சு. அண்ணன் ராபர்ட் பயாசுக்கு நடக்க முடியல. அண்ணன் முருகனுக்கு உடல்நல மொத்தமாக நலிவுற்றுச்சு. சிறையில் முப்பத்தி ரெண்டு வருஷம் இருந்து வராத நோய் இந்த கேடுகட்ட கேவலப்பட்ட சிறப்பு முகாம் என்ற வதை முகாமில் வருகிறென்றால் திமுக அரசு காங்கிரஸ்க்காக பயந்து போய் இவர்களை கொலை செய்கிறதோ என்கிற அச்சமும் பயமும் எங்களுக்கு வருகிறது. அதனால் மனிதநேயவாதிகள், ஜனநாயகவாதிகள் இதற்காக குரல் கொடுக்க வேண்டும். எங்களுக்கு வர்ற சோதனையை பார்த்துக்குள்ள எங்களுக்கு தெரியும். அது எந்த சோதனை வந்தாலும் நாங்க தயங்க மாட்டோம். நாங்கள் ஒன்னும் அரெஸ்ட் பண்ண வந்தா ஐயோ கொல்றாங்க கொல்றாங்க அப்படி சொல்லுகிற கூட்டம் அல்ல. நாங்கள் ஒன்னும் அரசு பணத்தில் சுத்துகிற முரசொலி மாறன் கிடையாது. நாங்கள் ஒன்னும் அரசு கேபிளை எடுத்து எங்களுக்கு வீட்டுக்கு பயன்படுத்த தயாநிதி மாறன் கிடையாது. நாங்கள் ஒன்னும் வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றிய செந்தில் பாலாஜி கிடையாது. நான் ஒன்னும் வருமானத்தை அதிகமாக சொத்து சேர்த்த அவர் யாரு சேகர் பாபுவோ, இல்லை கே கே எஸ் எஸ் ஆரோ, இல்லை தங்கம் தென்னரசுவோ, இல்லை ஏவா வேலுவோ, இல்லை ஜெகத் பிரச்சாரமோ கிடையாது. நாங்கள் ஜனநாயகத்தை நேசித்து, மக்களாட்சி நேசித்து, மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடக்கூடிய, மண்ணின் அரசியலை பேசக்கூடிய பிரபாகரனுடைய பிள்ளைகள், சீமானுடைய தம்பிகள் நாங்கள். எந்த சோதனைக்கும் நாங்கள் பயப்பட போறது கிடையாது. பதிமூணு முறை வழக்கு என் மேல, பதினோரு வழக்கு, மூணு முறை அரெஸ்ட். நானா தான் போனேன், நானா தான் போனேன். நேத்து நான் இல்ல, எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. முழுக்க பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு புத்தகத்தை எடுத்துட்டு போயிருக்காங்க. எங்க அக்கா Kaliyammal சொன்னது போல அந்த புத்தகம் சென்னை புத்தக கண்காட்சியில வாங்கிய புத்தகம். புத்தக கண்காட்சி போயிருந்தா இது மாதிரி ஒரு லட்சம் புத்தகத்தை அள்ளிட்டு போயிருக்கலாம். இன்னொரு புத்தகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம், ஒரு நெடுமாறைய புத்தகம். இன்னொரு புத்தகம் மிக மிக முக்கியமான புத்தகம். அது எங்களுடைய ஒட்டுமொத்தமான வாழ்க்கையை புரட்டி போட்ட புத்தகம். என்னை போன்று ஊர்ல இருந்து கிளம்பி வந்து மெடிக்கல் ரெப்பா இருந்து மேனேஜர் ஆகி, ரீஜனல் மேனேஜர் ஆகி, சோனல் மேனேஜர் ஆகி, டைய கட்டிக்கிட்டு பப்பு பாரு அப்படின்னு சுத்தி கொண்டிருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த இளைஞரை மாற்றி போட்ட புத்தகம் எங்களுடைய அண்ணன் Seeman எழுதிய திருப்பி அடிப்பேன் என்ற புத்தகம். அது ஆனந்த விகடன் வெளியீடு.
அதுவும் புத்தக கண்காட்சியில் இருக்கு. புத்தக கண்காட்சிக்கு முடிஞ்சதுனால இருபத்தி ரெண்டாம் தேதி முடிஞ்சு ஜனவரி புத்தக கண்காட்சி முடிஞ்சதுனால வேற வழி இல்ல. சரி, புத்தக கண்காட்சியில் கிடைக்காது, கண்டிப்பா நாம் தமிழர் கட்சிக்காரன் வீட்டுல தான் கிடைக்கும்னு தேடி வந்திருக்காங்க, எடுத்து போயிருக்காங்க. வாழ்த்துக்கள். சட்டத்தின்படி எதையும் எதிர்கொள்ள தயாரிக்கும். எங்கள் எங்கள் மடியில கணம் இல்ல, வழியில பயம் இல்ல. கோடி கோடியா எங்க வீட்டுல கிடைக்கல. ரெய்டுன்னு சொன்னாங்க. வீடு முழுக்க தேடி பார்த்துட்டு அவங்க கேட்டாங்களா, உங்க கணவருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கான்னு. எங்கள் முப்பாட்டன் முருகனை மட்டுமே அவர் வழிபடுவார் என்று மனைவி சொல்லியிருக்கிறார். அப்ப உங்களுக்கு நம்பிக்கை இருக்கான்னு கேட்டிருக்காங்க. எங்க அப்பா நாத்திகவாதி, என்றைக்கு வீரத்தமிழர் முன்னணி என்று எங்க ஐயா Seeman ஐயா தொடங்கினாரோ அன்றிலிருந்து நான் முருக பக்தர் என்று என் மனைவி சொல்லியிருக்காரு. அப்ப அந்த அதிகாரி சொல்லியிருக்காரு, கடவுள் எல்லாத்தையும் மேல இருந்து பாத்துக்கிட்டு இருக்காருங்கம்மா, எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. அப்போ நாங்கள் நேர்மையானவர்கள், நேர்மையின்படி நிற்போம், சத்தியத்தின்படி நிற்போம். எங்கள் அண்ணன்மார்களை கூடிய விரைவில் மீட்டெடுப்போம். நன்றி, வணக்கம்.
கருணை இல்லாத ஆட்சி கடுகி ஒளியட்டும் என்று சொன்ன வள்ளலார் பிறந்த மண்ணில் என் அன்புக்குரியவர்களே, இந்த மேடையின் பின்புறம் இருக்கின்ற நான்கு பேரின் படத்தையும் பாருங்கள். உண்மையிலேயே கைது செய்யப்பட்ட போது அவர்களின் படம் அது, இப்பொழுது இருக்கின்றவர்கள் இருக்கின்ற நிலையின் படம் அது. இது ஒரு சாட்சி போதும் இவர்கள் என்ன மாதிரியான ஒரு அடக்குமுறையில் அவர்களை வழி நடத்துகிறார்கள் என்று. எல்லாரும் பேசுவது ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் பதிவு பண்ணிடுறேன். நடைமுறை சிக்கல் இருக்கிறது. அண்ணன் ராபர்ட் பயாஸ் அவர்களுக்கு வெளிநாடு செல்ல நடைமுறை சிக்கல் இருக்கின்றது. சாந்தன் அவர்களுக்கு வெளிநாடு செல்ல நடைமுறை சிக்கல் இருக்கின்றது. முருகன் அவர்களுக்கு வெளிநாடு செல்ல நடைமுறை சிக்கல் இருக்கின்றது. என்ன நடைமுறை சிக்கல் இருக்குது? ஒரு நடைமுறை சிக்கலும் இல்ல. சிறையில் இருந்தவாறு அண்ணன் ராபர்ட் பயாஸ் அவர்கள், சாந்தன் முருகன் அவர்கள் வெளிநாட்டு தூதரங்களை அணுகி நாங்கள் உங்கள் நாட்டுக்கு வருகிறோம், எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்ற கடிதம் போயிருக்கு. வெளிநாட்டு தூதரக அதிகாரிகள் உங்கள் நாட்டு வெளியுறவுத்துறை ஒத்துக்கொண்டால் நாங்கள் உங்களை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறோம் என்ற பதில் மொழி வந்திருக்கு. என்னடா நடைமுறை சிக்கல் உங்களுக்கு? என்ன நடைமுறை சிக்கல் இருக்கு? இந்திய ஒன்றியம் ஒத்துக்கொள்ளாது, இந்திய ஒன்றியம் ஒத்துக்கொள்ளாது. ஆனால் தமிழக முதல்வர் அவர்கள் இங்கிருந்து ஸ்பானிஷ் நாடு சென்று ஸ்பெயின்ல ஒரு முதலீட்டாளர் மாநாட்டை போட்டு அங்க இருக்கிற இந்திய ஒன்றியத்தினுடைய தூதுவரை சந்திக்க முடியுமா? ஒரு நடைமுறை சிக்கலும் இல்ல. இங்க இருக்கின்ற அரசு ஒரே கையெழுத்தில் எங்கள் அண்ணன் நான்கு பேரையும் விடுதலை செய்யலாம். இதுல உங்களுக்கு சட்ட குழப்பம் இருக்கா? வாங்க, நேரடியா நான் என்ன சட்ட குழப்பத்தை எப்படி நீக்கலாம்னு உங்களுக்கு சொல்றேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam tamilar.
அடுத்து.